வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். எடப்பாடியார் அவர்களுடைய எழுச்சி பயணத்தின் பதினைந்தாம் நாள் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வ கோட்டை, ஆலங்குடி மற்றும் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிகளில் இன்னைக்கு காலையில் பட்டுக்கோட்டையில் விவசாயிகள் மற்றும் மீனவ சமூக மக்களுடன் கலந்துரையாடினார். விவசாயிகளுக்கு அந்த தென்னை மரத்தில் நோயினால் பாதிக்கப்பட்ட பொழுது அதற்கு நிவாரணத் தொகையும் மறு சாகுபடிக்கு அரசு சார்பில் அதிமுக ஆட்சியில் நிதி உதவி வழங்கப்பட்டது குறித்தும் விரிவாக விளக்கமாக பேசினார். மற்றும் விவசாயிகளுடைய கோரிக்கைகளை எல்லாம் அதிமுக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைந்தவுடன் நிறைவேற்றி தரப்படும் என்ற உத்தரவாதத்தையும் உறுதியையும் அளித்தார். மீனவ சமூக மக்களுடைய அவருடைய குறைகளை எல்லாம் கேட்டறிந்துவிட்டு வீடில்லா மீனவர்களுக்கெல்லாம் உறுதியாக அரசு சார்பில் வீடு கட்டி தரப்படும் என்கின்ற உத்தரவாதத்தையும் வழங்கினார் எடப்பாடியார். தேங்காய் வயலில் குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்ததில் இன்னும் சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் திணறுகின்ற அரசு இந்த விடியா திமுக அரசு. எடப்பாடியாரை வரவேற்ற விவசாயிகள் எல்லாம் அவர்கிட்ட ஒரு டிராக்டரை கொடுத்து ஓட்டச் சொல்லும் பொழுது அவர் டிராக்டரை எடுத்து இயக்கினார். ஜல்லிக்கட்டுக்கு பெயர் பெற்ற கந்தர்வ கோட்டை என்பதை எடுத்து கூறி அந்த பகுதியில் இருந்த இளைஞர்கள் எல்லாம் எவ்வளவு உற்சாகமாக அந்த காளைகளை அடக்குவது குறித்து சிலாகித்து பேசினார் எடப்பாடியார் அவர்கள். பிறகு வருகின்ற வழியிலே இருந்த முந்திரி விவசாயிகள் அவர்களிடத்தில் நிறுத்தி முந்திரி விவசாயிகளெல்லாம் சந்தித்து அவர்களுடைய அந்த முந்திரியெல்லாம் வாங்கி பார்த்து அவர்களுக்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்கின்ற உத்தரவாதத்தையும் வழங்கினார் எடப்பாடியார் என்கின்ற நல்ல தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.